16ல எவ்வளவு எழுச்சி இருந்துச்சு, அதை விட அதிகமா இப்ப ஒவ்வொரு ஊர்லயும் மக்களாகிய தாய்மார்கள்லாம் தெளிவா இருக்க மாட்டாங்க. பணம் எங்க பணம் நாங்க பாத்துக்கிறோம், உனக்கு தான் ஓட்டுன்னு தாய்மார்களும் சொல்றாங்க. அந்த வகையில் எங்க அருள் அவர்கள், எம்எல்ஏ அருள் அவர்கள் மேற்குல போட்டி அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த 8 போதும் போதும். எல்லா தொகுதியோட இந்த எடப்பாடி தொகுதி அதிகமான ஓட்டை 1.5 லட்சம் ஓட்டை வாங்கன்னு சொல்லி இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு என்னை மாம்பழ சின்னத்தில் வெற்றி பெற செய்யுமாறு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
அடுத்தபடியாக நாமெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிற இந்திய துணைக்கண்டத்துல உயிர் காக்கிற பொருள் ஒண்ணு என்ன சொல்லுங்க? என்ன சொல்லுங்க? 108. 108 பெற்றெடுத்த தந்தை யார் சொல்லுங்க? 108 பெற்றெடுத்த தந்தை தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, இந்திய துணைக்கண்டம் முழுசும் 108 ஓடுதுன்னா அதுக்கு யார் காரணம்? யார் காரணம்? நம்முடைய தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அதே மாதிரி சேலத்துல இன்னைக்கு மெட்ராஸ்ல கிடைக்கிற வைத்தியம், மருத்துவ வசதி சாமானியனுக்கு சேலத்தில் கிடைக்கிறது. 150 கோடியிலே சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையை யார் கொடுத்தார்? நமக்கு சின்னையா கொடுத்தார். அப்படிப்பட்ட நம்மளை வழிநடத்திக் கொண்டிருக்கிற தமிழ்நாட்டை ஒரு மாற்றம் வேண்டும் என்று ஒரு மாற்றத்தை 26 தர இருக்கிற அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இங்கே நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணா அவர்களுக்கு மாம்பழ சின்னத்தில் வாக்கு கேட்டு உரையாற்றுவார். இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன், ரயில்வே கோட்டம் இந்தியாவுல ரயில்வே மண்டலமே பிரிக்க முடியாது. அதை மாற்றி சேலம் ரயில்வே கோட்டத்தை நமக்கு தந்தவரும் நம்முடைய சின்னையா என்பதை மறந்துடக்கூடாது. அப்படிப்பட்ட தலைவர் இங்கே உங்களிடத்தில் வாக்கு கேட்டு உரையாற்றுகிறார்.
இது தேர்தல் கூட்டமா அல்லது வெற்றி விழா கூட்டமா? வெற்றி விழா போன்ற ஒரு மாநாடு எடப்பாடி தொகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய வெற்றி வேட்பாளர் இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவால் நிறுத்தி வைக்கப்பட்ட இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர், இந்த மண்ணின் மைந்தர், இந்த மண்ணிலே பிறந்து இந்த மண்ணிலே வளர்ந்து இந்த மண்ணின் மக்களுக்காக நூற்றுக்கணக்கான போராட்டங்களை நடத்தி நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்கின்ற அத்தனை போராட்டங்களிலும் தலைமை தாங்கி இங்கே உங்களுடன் தோளோடு தோள் நின்று உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய வெற்றி வேட்பாளர் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சேலம் நாடாளுமன்ற தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளர் வழக்கறிஞர் அண்ணாதுரை அவர்களை நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றேன். வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு என்னுடன் வருகை தந்திருக்கின்ற மேற்கு சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளர் தம்பி அருண் அவர்களும், மாவட்ட செயலாளர் செல்வகுமார் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் சுதிர் முருகன் அவர்கள், ஹரிராமன் அவர்கள், கலைச்செல்வம் அவர்கள், பாலமுருகன் அவர்கள், PS Ayyapparaj அவர்கள், மோடி சந்திரன் அவர்கள், அமமுகவின் மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாநில பொருளாளர் மரியாதைக்குரிய எஸ் செல்வம் அவர்கள், மாவட்ட கழக செயலாளர் SP Shankar அவர்கள், மீன் கடை கே நாராயணன் அவர்கள், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் வெங்கடேசன் அவர்கள், திரு வைத்தியநாதன் அவர்கள், அதிமுக உரிமை மீட்பு குழு எடப்பாடி PA Rajendran அவர்கள், குமரராஜா அவர்கள், சிவசுப்பிரமணியம் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் முத்துசாமி அவர்கள், SP Raman அவர்கள், கந்தசாமி அவர்கள், கொப்பா கவுண்டர் அவர்கள், சி ரவி அவர்கள், KPM Shanmugam அவர்கள், குமாரசாமி அவர்கள், ஒன்றிய செயலாளர்கள் துரைசாமி, மகேந்திரன், ரவி, ஏழுமலை, குணசேகரன், செல்வம், நடராஜன், தங்கதுரை, ரவிக்குமார், கோபிநாத், மௌலீஸ்வரன், சுந்தரம், முத்துசாமி, பேரூர் செயலாளர்கள் தலைவர்கள் K A Govindan, C A Palaniappan, J K Subramani, K G Brahma, Arunkumar, Kannan, Hari, Velu, Ranganathan, Dhanasekaran உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அனைத்து கூட்டணி கட்சி நிர்வாகிகளே, இங்கே எழுச்சியோடு, வீரத்தோடு, வேகத்தோடு, வெற்றி நிச்சயம் என்ற முழக்கத்தோடு வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் சகோதரிகள், அண்ணன்மார்கள், தாய்மார்கள், பெரியோர்கள், வியாபார பெருமக்கள், விவசாய பெருமக்களே, என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பணிவான வணக்கங்கள்.
நான் சொன்னது போன்று உங்களில் ஒருவர் மிக எளிமையானவர், விவசாய குடும்பத்திலே பிறந்து உழைப்பால் முன்னுக்கு வந்து வழக்கறிஞராக பணியாற்றி உங்களுக்காக நூற்றுக்கணக்கான போராட்டங்கள் இந்த பகுதியிலே சென்று இன்று நம்முடைய இனமான காவலர் மருத்துவர் ஐயாவால் கண்டுபிடிக்கப்பட்டு அவரால் இன்று சேலம் தொகுதியின் நாடாளுமன்ற வேட்பாளராக நம் கட்சியின் சார்பிலே இங்கே நின்று கொண்டிருக்கின்ற என்னுடைய தம்பி அண்ணாதுரை அவர்களை நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவர் வெற்றி பெற செய்யுமாறு பணியோடு பாசத்தோடு 2016 எடப்பாடி சட்டமன்ற தேர்தலில் அண்ணாதுரை அவர்கள் ஒரு பைசா செலவில்லாமல் கிட்டத்தட்ட 60,000 வாக்குகளை பெற்றிருக்கிறார். நினைத்து பாருங்கள். அன்று இவரை எதிர்த்து நின்றவர் யார் என்று உங்களுக்கு தெரியும். எத்தனை கோடிகள் செலவு செய்து அவர் வெற்றி பெற்றார். ஆனால் ஒரே ஒரு பைசா செலவில்லாமல் 60,000 வாக்குகள் எடப்பாடி தொகுதியிலே பெற்ற அண்ணாதுரை இன்று, இது என்னுடைய ஆசை மட்டுமல்ல, உங்களுடைய ஆசை மட்டுமல்ல, இது ஒட்டுமொத்த சேலம் நாடாளுமன்ற தொகுதி மக்களுடைய ஆசை. நம்முடைய அண்ணாதுரை, உங்களுடைய அண்ணாதுரை இங்கே 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே இந்த தொகுதியை வென்ற வைக்க வேண்டும். இது காலத்தின் கட்டாயம், இது அவசியமானது. இந்த வெற்றி நம் கட்சிக்கு முக்கியமானது, நம் கூட்டணிக்கு முக்கியமானது, தமிழகத்திற்கு முக்கியமானது. இந்த முடிவை எடுத்ததற்கு காரணம் பல காரணங்கள் இருக்கிறது. அதில் முக்கிய காரணங்கள் நான் சொல்கின்றேன். 57 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை இரு கட்சிகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. 57 காலம் என்றால், 57 ஆண்டுகள் என்றால் அரை நூற்றாண்டிற்கு மேல். அதாவது நான் பிறந்திருக்க முன்னாடி நீங்க எல்லாம் நிறைய பேர் பிறந்திருக்க மாட்டீங்க. அப்போதிலிருந்து தமிழ்நாட்டை ரெண்டே கட்சிகள், திமுக அதிமுக, திமுக அதிமுக, ரெண்டு மாத்தி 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 ஆண்டு தமிழ்நாட்டை நாசப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். இவருடைய காலம் முடிந்துவிட்டது, இவருடைய தேவைகள் முடிந்துவிட்டது. இவர்கள் இன்னும் தமிழ்நாட்டை ஆள்வதற்கு புதியதாக எதுவும் இவர்களால் கொண்டு வர முடியாது. அந்த காலத்துல அண்ணா அவர்கள் இருந்தார். அந்த அண்ணா வேற, நம்ம அண்ணா வேற. அண்ணாதுரை திமுக தொடங்கிய அண்ணாதுரை இருந்தார். அவர் நேர்மையான ஆட்சியை கொடுத்தார். அதன் பிறகு வந்தவர்கள் எல்லாம் அவ்வளவுதான். அதனால்தான் நான் கேட்கின்றேன், ஒரு மாற்றம் வேண்டும். என்னுடைய ஆசை, என்னுடைய நோக்கமெல்லாம் இந்த தேர்தல் வெற்றி மூலமாக அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தல், அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக அண்ணா திமுக அல்லாத ஒரு கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் அமைக்க வேண்டும் என என்னுடைய ஆசை, என்னுடைய நோக்கம்.
அது நிச்சயமாக உங்களுடைய ஆசையும் இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். காரணம், ஏதோ இதை ஆட்சி செய்யணும்னு எங்களுக்கு இல்லை, உங்களை காப்பாற்றணும்னு எனக்கு ஆசை, தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னு எனக்கு ஆதங்கம். இவர்களிடம் ஆட்சியை எத்தனையோ முறை ஒப்படைத்து விட்டோம். இவர்களால் உங்களுக்கு புதுசா இதை கொடுக்க முடியாது. குறிப்பாக என் தாய்மார்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் ஒன்று சொல்வது, இந்த ரெண்டு கட்சியும் உங்க தாத்தாவை குடியில், அதாவது குடியை கொடுத்து உங்க தாத்தாவை அழிச்சாங்க, உங்க அப்பாவை குடியை கொடுத்து அழிச்சாங்க, உங்க வீட்டுக்காரனும் குடிக்கு அடிமையாக்கினாங்க, உங்க பிள்ளைகளையும் குடிக்கு அடிமையாக்கிட்டாங்க, இப்ப உங்க பேர பசங்களையும் குடிக்கு அடிமையாக்க கொண்டிருக்கின்ற இந்த ரெண்டு கட்சியினரும் தமிழ்நாட்டை மீட்டெடுக்க வேணுமா வேணாமா? உறுதியாக வேணும், உறுதியா வேணும். அதை விட மோசமா தமிழ்நாட்டுல இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை தெரியுமா? குடியை விட இன்னும் மோசமான ஒரு பிரச்சனை இப்ப தமிழ்நாட்டுல போதைப் பொருட்கள். போதைப் பொருட்கள் என்ன தெரியுமாமா? ட்ரக்ஸ். ட்ரக்ஸ் இந்த அஞ்சா இந்த காக்கேன்னு சொல்லுவாங்க, பவுடர், அபின், ஹெராயின், LSD, ஆம்பெட்டமைன், விதவிதமா மாத்திரைகள், விதவிதமா பவுடர், விதவிதமா ஊசி, விதவிதமா கஞ்சா பொருள், ஸ்டாம்ப்ல இருந்து எண்ணெயில இருந்து மாட்டிட்டாங்க. இந்த 3 வருஷத்துல திமுக ஆட்சிக்கு வந்த 3 வருஷத்துல தெரு தெருவா எல்லாம் கஞ்சா வித்துட்டு இருக்கிறான், தெரு தெருவா அபின், காக்கேன், ஹெராயின் வித்துட்டு இருக்கிறான். ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. அதனாலதான் எனக்கு அவ்வளவு கோபம் எனக்கு. தமிழ்நாட்டு மக்களே, பெண்களே, தாய்மார்களே, பெற்றோர்கள், உங்க பிள்ளைகள் ஒழுங்கா இருக்கணும்னா நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிங்க. தமிழ்நாடு முழுவதும் உள்ள பெற்றோர்களுக்கு நான் கேட்கிறேன், நான் தேசிய ஜனநாயக கூட்டணி எங்கள் கூட்டணி வெற்றி பெற்றாக வேண்டும். இந்த தொகுதியில மாம்பழம் வெற்றி பெற்றாக வேண்டும். அண்ணாதுரை இங்கே வெற்றி பெற்றாக வேண்டும். இந்த தொகுதியில பழனிசாமி அவர்களுக்கு பெயர் கொடுத்ததே நீங்க தான். எடப்பாடி என்ற பெயர் கொடுத்ததே நீங்கள் தான். எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதலமைச்சர், அவர் மேல எனக்கு மரியாதை இருக்கு, அதுல குறைச்செல்லாம் நான் சொல்ல மாட்டேன். முன்னாள் முதலமைச்சர் கூட்டணியெல்லாம் இருந்தோம் நம்ம. அதனால நான் அவரை பத்தி நான் ஏளனமா பேச போறது கிடையாது. அவர் மேல எனக்கு மரியாதை இருக்கு. ஆனா அதே நேரத்தில் எனக்கு மிகப்பெரிய வருத்தம் இருக்கு. அது வருத்தமா கோபமான அது அளவுதான். ஏன் வருத்தம் தெரியுமா? இவரு இப்ப சொல்றாருல, நான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தேன், 10.5 கொடுத்தேன் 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 கொடுத்தோம், இவங்க நம்ம கூட வரலையே, துரோகம் பண்ணிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, துரோகம் பண்ணது நாங்க கிடையாது. எங்களுக்கு துரோகம்னா என்னன்னு தெரியாது. நாங்க உங்களுக்கு மத்தவங்களுக்காக உழைச்சி ஒரு நாங்க பார்த்து நாங்கள் பாட்டாளி, மற்றவங்களுக்கு தான் நாங்க தியாகம் பண்ணி பண்ணி எங்க தோல்ல தானே நீங்க ஒவ்வொரு தேர்தலையும் சுமந்து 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 உங்களையும் அவங்களையும் உங்களையும் அவங்களையும் நாங்க மாத்தி மாத்தி முதலமைச்சர் ஆக்கணுங்க. மாத்தி மாத்தி உங்க ரெண்டு கட்சியும் ஆட்சிகளை கொண்டு வந்தீங்க. எங்களுக்கு துரோகம்னா என்னன்னு தெரியாது. நீங்க என்ன பண்ணிருக்கணும், நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? 2019 உங்க கூட கூட்டணி வர்றப்போ 10 கோரிக்கைகள் கொடுத்தோமே, 10 அம்ச கோரிக்கைகள் வைத்தோமே. அதுல முதல் கோரிக்கை என்ன? வன்னியர்களுக்கு தனியாக உள்ஒதுக்கீடு. இரண்டாவது கோரிக்கை என்ன? சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு. மூன்றாவது கோரிக்கைகள் என்ன? மணல் கொள்ளை தடுக்க வேண்டும். நான்காவது கோரிக்கைகள் என்ன? மது விலக்கை கொண்டு வர வேண்டும், இந்த டாஸ்மாக் கடையை மூட வேண்டும். ஐந்தாவது கோரிக்கைகள் காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கணும். இப்படியெல்லாம் 10 கோரிக்கைகள் வைத்தோமே. அதுல நாங்க கேட்ட முதல் கோரிக்கைகள், 2 ஆண்டு காலம் எங்களால தானே நீங்கள் முதலமைச்சராக தொடர்ந்தீர்கள். இது யாரும் மறுக்க முடியாது. எந்த கட்சிக்காரனும் மறுக்க முடியுமா? குறிப்பா அதிமுக கட்சிக்காரன் யாராவது மறுக்க முடியுமா? பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் நாங்க மட்டும் உங்க கூட 2019 வரலன்னா அன்னைக்கே உங்க ஆட்சி கவிழ்ந்து போயிருக்கும். அன்னைக்கே நீங்க முதலமைச்சர் பதவியிலிருந்து நீங்க இறங்கிருப்பீர்கள். அன்னைக்கு நீங்க அந்த இடைத்தேர்தல் 22 தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தல், அந்த இடைத்தேர்தலில் 9 தொகுதி நீங்க வெற்றி பெற்றீர்கள். அந்த 9 தொகுதியில் 5 தொகுதிகள் முழுமையாக பாட்டாளி மக்கள் கட்சி தயவால் தானே நீங்க வெற்றி பெற்றீர்கள். யாரும் மறுக்க முடியாது. ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு 2 ஆண்டு காலம் என்ன செய்தீர்கள்? இடஒதுக்கீடு கேட்டோமே, முதல் கண்டிஷன் வச்சது இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு புதுசா நாங்க கேட்டோம். 20 விழுக்காடு எம்பிசி, 21 உயிர் தியாகம் செய்த ஒரு நாள் தொடர்ச்சியாக 200 பேருக்கு மேல இந்த இடஒதுக்கீடுக்காக இறந்திருக்கிறாங்க, தியாகம் செஞ்சிருக்கிறாங்க. லட்சக்கணக்கான மக்கள் சிறைக்கு சென்றார்கள். ஐயாவுடைய 40 ஆண்டு கால போராட்டம் அன்னைக்கு, இன்னைக்கு 44 வருஷம் போராட்டம். அன்னைக்கு 40 ஆண்டு கால போராட்டம். ஐயா இந்த கோரிக்கை என்ன வச்சோம்? ஏன் உங்க கூட கூட்டணி வந்தோம்? நீங்க இடஒதுக்கீடு கொடுப்பீங்க, உள் ஒதுக்கீடு கொடுப்பீங்க, தனி ஒதுக்கீடு கொடுப்பீங்கன்னு தானே. 2 ஆண்டு காலம் நான் எத்தனை முறை உங்களை வந்து நேரில் பார்த்தேன். தயவு செய்து கொடுங்க, தயவு செய்து கொடுங்க. சரி, நீங்களும் பார்க்கலாம் பார்க்கலாம். ஐயா உங்களை நேரடியாக சந்திச்சாரு, எத்தனை முறை சந்திச்சாரு ஐயா? ஐயா நான் பார்க்கிறேன், ஐயா நான் பார்க்கிறேன் ஐயா. என்ன பார்க்க போறீங்க? என்ன பார்த்தீங்க நீங்க?
உங்களுக்கு உண்மையிலே வன்னியர் சமுதாயத்திற்கு நீங்கள் இடஒதுக்கீடு கொடுக்கணும்னா 2 ஆண்டு கால முதலமைச்சரா இருந்தீங்க, அந்த நேரத்துல ஏன் கொடுக்கல? யார் தடுத்தா உங்களை? எத்தனை வாட்டி கேட்டு, எத்தனை வாட்டி போராட்டம், 4 மாத போராட்டம் பண்ணோம். என்னென்ன போராட்டம் பண்ணோம்? கிராமத்துல பண்ணோம், விஏஓ கிட்ட மனு கொடுத்தோம், பிறகு பிடிஓ கிட்ட மனு கொடுத்தோம், பிறகு கலெக்டர் கிட்ட மனு கொடுத்தோம், பிறகு உங்ககிட்ட வந்து நான் மனு கொடுத்துட்டேன். அப்பயும் உங்களுக்கு தெரியலையா அந்த சமுதாயத்தை பத்தி? ஏன் அப்ப கொடுக்க வேண்டியதானே இடஒதுக்கீடு? யார் தடுத்தா அவங்கள? பிறகு பார்த்தோம், நாங்களும் பார்த்தோம், ஐயா பார்த்தோம், என்னப்பா இவர் கொடுக்க மாட்டாருப்பான்னு கேட்டாங்க. ஐயா கிட்ட என்ன பண்ணலாமான்னு கேட்டேன். சரிப்பா, இந்த எம்எல்ஏ எலெக்ஷன் வருது, நமக்கு எலெக்ஷன் பெருசு கிடையாது, நமக்கு இடஒதுக்கீடு கிடைச்சா போதும். ஏன்னா அதுக்காக தானப்பா நம்ம கட்சி, நம்ம இயக்கம் எல்லாம் இவ்வளவு மக்களும் இங்க இருக்கிற மக்கள் பாவப்பட்ட மக்கள், இந்த மக்கள் கல்வி கிடைக்கணும், வேலை வாய்ப்பு கிடைக்கணும். தேர்தல் ஒண்ணு பெருசு இல்லப்பா, நம்ம கேட்கலாம். உங்க கூட கூட்டணி வரணும்னா இடஒதுக்கீடு கொடுத்தாதான் நாங்க கூட்டணி வருவோம், ஒரு நிர்பந்தம் வைக்கலாம்னு சொன்னேன். சரிப்பா, பேசணும். கூட்டணி வரணும்னா நீங்க இடஒதுக்கீடு கொடுத்தாதான் நாங்க வருவோம். 2 மாசமா பேசிட்டு அவரும் எடப்பாடி பழனிசாமியும் சரி பார்க்கலாம் பார்க்கலாம் அவர் நினைச்சுக்கிட்டார், எப்படியாவது இந்த தேர்தலில் கடந்துடலாம். அவர் பலமுறை சொல்லி பார்த்தார், நீங்க கொடுத்தா வரோம், கொடுத்தா வரோம், இல்லைன்னா நாங்க தனியா போட்டி இருப்போம். அந்த முடிவுல இருந்தோம். அவரும் எப்படி எப்படி பேசி பார்த்தார், இல்ல இல்ல இல்ல. கடைசியில என்ன நடந்தது? தேர்தல் ஆணையம் அன்னைக்கு 4 மணிக்கு தேர்தல் அறிவிக்க போறாங்க. தேர்தல் ஆணையம் தேர்தல் அறிவிச்சா சட்டம் கொண்டு வர முடியாது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. 4 மணிக்கு அறிவிக்க நேரத்துல அன்னைக்கு 12 மணிக்கு அப்ப ஜி.கே. மணி தலைவர், கட்சி தலைவர் ஜி.கே. மணி ஐயா போன் பண்ணி, ஐயா இந்த லிஸ்ட் கொடுக்குறாங்க, இவ்வளவு தொகுதியில் தான் நாங்க கொடுக்குறோம்னு சொல்றாங்க. யாரு? எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. இதுல நீங்க கையெழுத்து போட்டா 1 மணிக்கு நாங்க சட்டம் கொண்டு வருவோம். இதுல நீங்க ஒத்துக்கிட்டு கையெழுத்து போடுங்க, இதுல ஒத்துக்கிட்டு கையெழுத்து போடலன்னா நாங்க சட்டம் கொண்டு வர மாட்டோம். இது வன்னியர் இடஒதுக்கீடு தனி ஒதுக்கீடு சட்டம் கொண்டு வர மாட்டோம். கையெழுத்து போட்ட இது இவ்வளவு சீட்டு தான் நாங்க கொடுப்போம், இதுல நீங்க கையெழுத்து போடுங்க. எப்போ? 12 மணிக்கு. 4 மணிக்கு எலெக்ஷன் கமிஷன் அறிவிச்சிட்டாங்கன்னா அவ்வளவுதான். கடைசி நாள் கடைசி நிமிடம் வரைக்கும் நம்ம கிட்ட ஐயாவுக்கு கோபம் வந்துடுச்சு. மணி, நான் வெத்து பேப்பர்ல கையெழுத்து போடுறேன், எடுத்துட்டு அவர்கிட்ட கொடு, எனக்கு சீட்டு வேணாம் ஒண்ணு வேணாம், இடஒதுக்கீடு கொடுன்னு சொல்லி அது போதும். என் மக்களுக்காக நான் செய்யணும் ஐயா சொல்ல. பிறகு ஜி.கே. மணி கையெழுத்து மட்டும் இல்ல, நேரா டி நகர்ல என் வீட்டுக்கு வந்தாங்க, என் கையெழுத்து வாங்கிட்டு போனாங்க. எவ்வளவு சொல்லலாம், சொல்லிட்டு போலாம். இப்படிதான் இடஒதுக்கீடு சட்டம் வந்துச்சு தமிழ்நாட்டுல. அறகுறையா கொடுத்தாங்க, அவசரமா கொடுத்தாங்க. கொடுத்து அவங்களுக்கு நல்லா தெரியும் இது நிச்சயமா நீதிமன்றத்துல செல்லாதுன்னு தெரியும் அவங்களுக்கு. தெரிஞ்சுதான் சதி பண்ணி கொடுத்தாங்க, சதி பண்ணி கொடுத்தாங்க. இதுவே எடப்பாடி பழனிசாமி இந்த உள்ஒதுக்கீடு, வன்னியர் உள்ஒதுக்கீடு தேர்தலுக்கு ஒரு மாதத்திற்கு முன்பு கொடுத்திருந்தாங்கன்னா அவருக்கு கோயிலை கட்டி கும்பிட்டுருவாங்க. நாங்க ஒரு சீட்டு கூட வேண்டாம்னு சொல்லியிருக்கோம். எங்களுக்கு நாங்க போட்டியே இல்லை, நாங்க போட்டியிடல, முழுமையா உங்களுக்கு நாங்க ஆதரவு கொடுப்போம்னு ஒரு மாதத்துக்கு முன்பு இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா நிச்சயமா நாங்கள் செஞ்சிருப்போம். ஆனா இந்த தேர்தலுக்காக பேசி துரோகம் பண்ணது எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு நாங்க துரோகம் பண்ணோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு துரோகம்னா என்னன்னு தெரியாதியா? நாங்கெல்லாம் பாட்டாளி இல்லையா? நெத்தியில வேர்வை சிந்துறவங்க நாங்கெல்லாம், மற்றவங்களுக்கு உழைக்கிறவங்க நாங்கெல்லாம். உங்களை போன்றவங்களுக்கு நாங்க தூக்கி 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 பதவி பொறுப்புகளை கொடுத்திருக்கோம் இல்லையா நாங்கெல்லாம். அந்த ஆதங்கம், அந்த கோபம் தான் எனக்கு நான் சொல்றேன். சரி, நீங்க சொல்றீங்களே, நீங்க தான் 10.5 கொடுத்தேன்னு சொல்றீங்க, அதை ரத்து பண்ணிட்டாங்க உயர் நீதிமன்றத்தில், உச்ச நீதிமன்றத்திலையும். இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அது சம்பந்தமா வாயை திறந்திருக்கீங்களா? நீங்க கொண்டு வந்த சட்டம் ரத்து பண்ணிட்டாங்க, நீங்க என்ன சொல்லியிருக்கிறோம்? சரி, திமுக 10.5 சட்டம் கொண்டு வரணும்னு ஏதாவது இன்னைக்கு வரைக்கும் உங்க மனசார நீங்க பேசிருக்கீங்களா? நீங்க பேசல, உங்களுக்கு தான் மனசு இல்லை பேசுறதுக்கு. உங்களை சார்ந்த முன்னாள் அமைச்சர்கள் யாராவது பேச சொல்லியிருக்கிறாங்களா? இந்த சமுதாயத்துல 5 அமைச்சர்கள் இருந்தாங்க, அவங்க வாயால யாராவது பேச சொல்லிருக்காங்க? அருண் இருக்கிற இல்ல, அருண் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் 5 பேர் கருப்பு சட்டை போட்டு சட்டமன்றத்தில் போயிட்டு போராடுறாங்க. 5 பேரும் கருப்பு சட்டை போட்டு சட்டமன்றத்தில் உள்ள வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வேணும் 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 கோஷம் விட்டு தகராறு பண்றாங்க. அப்போ கதறாங்க. அப்போ அதிமுக இருக்கிற 66 எம்எல்ஏக்கள் யாராவது ஒருத்தர் போய் அங்க வாயை திறந்தீங்களா? நீங்க எல்லாம் சட்டமன்றத்துல ஒரு எம்எல்ஏ வாயை திறந்தீங்களா? நீங்க அமைதியா உட்கார்ந்தீங்க. ஏன் செல்வ பெருந்தகை இதுக்காக சட்டம் பேசினார், நமக்கு ஆதரவா பேசினார். உங்களுக்கு எங்க போச்சியா?
இன்னைக்கு வசனம் பேசிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நிச்சயமா நினைச்சு பாருங்க. இந்த தொகுதியில யாரால நீங்க ஜெயிச்சீங்க, எப்படி நீங்க வந்தீங்க, உங்களுக்கு எப்படின்னா நாங்க உயிர் கொடுத்தோம், ஒவ்வொரு முறையும் உயிர் கொடுக்குறோம் உங்களுக்கு. அதனாலதான் அந்த வெறுப்புலதான் நான் இன்னைக்கு சொல்றேன், வேண்டாம் அந்த ரெண்டு கட்சிக்கும் கும்பிடு போடுப்பா, திமுக கும்பிடு போடு, திமுக கும்பிடு போடு, இதெல்லாம் போதும். இவங்களுக்கு நம்ம தோல்ல ஒவ்வொரு முறையும் சுமந்ததெல்லாம் போதும். நம்ம ஆளணும், நம் ஆட்சிக்கு வரணும். 2 வருஷத்துல எம்எல்ஏ எலெக்ஷன் வருது, அந்த தேர்தலில இந்த ரெண்டு கட்சி இல்லாம நம்ம கூட்டணி ஆட்சி அமைப்போம், நம்ம கையெழுத்து போடுவோம். என்னன்னு பத்திரம் இல்ல, 15% இடஒதுக்கீடு நம்ம கையெழுத்து போடலாம். என்ன சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்து. நம்ம கையெழுத்து போடலாம். என்ன சாராய கடையை மூடு. நம்ம கையெழுத்து போடலாம். என்ன மேட்டூர் உபரிநீர் திட்டம், சேலம் மாவட்டம் முழுவதும் மேட்டூர் உபரிநீர் திட்டத்தை கொண்டு வருவோம். நம்ம கையெழுத்து போடும் ஆறுகளில் தடுப்பணைகளை கட்டுவோம், விளைபொருளுக்கு விலையை வழங்குவோம், விவசாயிகளை மேம்படுத்துவோம், வேலை வாய்ப்பை உருவாக்குவோம். இதெல்லாம் நம்ம போடுவோம். இவங்க ரெண்டு பேரும் நிச்சயமா செய்ய போறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஆட்சினா என்னன்னு தெரியாது, அதிகாரம் என்னன்னு தெரியாது, நிர்வாகம் என்னன்னு தெரியாது. முடிஞ்சு போச்சு. கலைஞர் விட பரவாயில்ல, சமூக நீதிக்கு கலைஞர் மனசுல சமூக நீதி இருந்தது. ஆனா அதுக்கு பிறகு வந்து ஸ்டாலினுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தமே கிடையாது. அவர் புள்ள வந்து பேசுது இன்னைக்கு சமூக நீதி, சமூக நீதி, சமத்துவம். என்ன உனக்கு தெரியும்? சினிமா பத்தி கேட்டா நீ சொல்லலாம், உனக்கு சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஐயா பத்தி பேசுற தகுதி உனக்கு ஏதாவது இருக்கா? 85 வயதுல இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள், இந்தியாவுடைய பிரதமர் மோடி அவர்கள் சேலம் கூட்டத்துல வந்து பேசுறாரு. இன்றைக்கு இந்தியாவிலே மிக மூத்த அரசியல் தலைவர், சமூக நீதி காவலர், மருத்துவர் ஐயா என்று பிரதமர் அவர்கள் பேசுகிறார். நினைச்சு பாருங்க, ஐயா பத்தி பிரதமருக்கு தெரியுது, இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியலையே ஐயா, இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியலையே ஐயா. அதனால இதெல்லாம் மீண்டும் சொல்கின்றேன், இந்த தேர்தல் நமக்கு மிக மிக முக்கியமான. பண மூட்டை எடுத்துட்டு வருவான் திமுக வேட்பாளர் தெரியும், திமுக வேட்பாளர் தெரியும்ல, சுடுகாட்டு ஊழல், சுடுகாட்டு ஊழல்ல ஜெயிலுக்கு போனவர், அது பல கேஸ் ஜெயிலுக்கு போனவர். இப்ப பண மூட்டை எடுத்துட்டு வருவார் செல்வ கணபதி வந்து கொடுக்குற 500, 1000, 2000. அண்ணா திமுகவுல கொள்ளடிச்சு வச்சிருக்கிறாங்க எல்லாம், அவங்க மூட்டை எடுத்துட்டு வருவாங்க. நம்ம அண்ணாதுரை என்ன மூட்டை எடுத்துட்டு வருவாரு? அன்பு, பாசம், நேசம், உழைப்பு, உழைப்பு. அதனால இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த முடிவு உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால முடிவு. மீண்டும் மீண்டும் சொல்றேன், தமிழ்நாட்டுள்ள பெற்றோர்களே, மீண்டும் சொல்றேன், இந்த முடிவெடுக்க போறது, இந்த நாடாளுமன்ற தேர்தல் நீங்க முடிவெடுக்க போறது உங்களுடைய எதிர்காலத்தை சிந்தித்து பாருங்கள். எதிர்காலத்துல இந்த ரெண்டு கட்சியும் தொடர்ந்தாங்கன்னா குடும்பம்னு ஒண்ணு இருக்காது, பிள்ளைகள் ஒண்ணு இருக்காது, விவசாயத்தை அழிச்சிடுவாங்க, நீர்நிலைகளை ஒழிச்சிடுவாங்க, மணல் கொள்ளையில ஈடுபட்டு நம்ம ஆறுகளை அழிச்சு ஒழிச்சு சாராய கடையை திறந்து கஞ்சா, காக்கே, நபீன் போதைப் பொருட்களை எங்க பார்த்தாலும் அடுத்த தலைமுறைகள் நாசப்படுத்திடுவாங்க. அதனாலதான் இந்த முடிவை தயவு செய்து இந்த முடிவை எடுங்கள். அந்த நான் இந்த முடிவு எடுத்து, ஐயா அந்த முடிவு எடுத்திருக்கிறேன். போதும்பா, ரெண்டு பேரும் ஆண்டது போதும், நாசம் பண்ணது போதும். இது மிக முக்கியமான ஒரு முடிவு, நம்ம எதிர்கால முடிவு. அதனால இதை நீங்கள் சிந்திக்க வேண்டும், ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். நெசவு தொழில் பகுதியிலனா நெசவு தான் எங்க பார்த்தாலும். அந்த நெசவு தொழில பரம்பரை பரம்பரையா செஞ்சுட்டு வந்தாங்க. இன்னைக்கு தொழிலை முடிஞ்சு போச்சு, முடிச்சுட்டாங்க. தொழில் எதுவுமே கிடையாது, நெசவுன்னு இல்லையே. பாவமா இருக்கு பாக்குறதுக்கு. காரணம் இந்த ரெண்டு கட்சியிலும் தான் காரணம். திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு எவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்தார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் கல்வி கடன் ரத்து, விவசாய கடன் ரத்து, நகைக்கடன் ரத்து. ஒரு மிகப்பெரிய ஒரு மோசடி பண்ணானுங்க பாரு. நகைக்கடன் ரத்து, நீட்டு தேர்வு ரத்தம், ஒரே வாரத்தை உடனே, ஒரே வாரத்தை நீட்டு தேர்வு ரத்து, ஒரே வாரத்துல ரத்து, ஒரே வாரத்துல ரத்து. இப்ப கேளு, கூப்பிட்டு கேளு, ஏன் என்னத்த ரத்து பண்ணு? சரிடா சரிடா விட்றா, அவனுக்கு ஒரு ஆதங்கம். நாங்கள் ஆட்சிக்கு அரசு ஊழியர்களே, உங்களுக்கு தேவைதானே அதெல்லாம்? போன தேர்தலில் வரிஞ்சு கட்டிக்கிட்டு போய் ஓட்டு போட்டீங்களே, ஜாக்டோ ஜியோன்னு அசோசியேஷன் வீடு வீடா போனீங்களே, குடும்ப குடும்பமா ஓட்டு போட்டீங்களே, என்னன்னு? பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் உடனடி கொண்டு வருவோம் என்று வாக்குறுதி கொடுத்தாரே ஸ்டாலின் அவர்கள். கிடைச்சதா?
கிடைச்சது நாமம் கோவிந்தா கோவிந்தா. அரசு ஊழியர்களுக்கு பெரிய நாமம் போட்டு ஸ்டாலின். 3 வருஷம் ஆயிடுச்சு. இதுல என்ன கொடுமைனா, இந்த 3 ஆண்டு காலத்தில் இந்தியாவிலே 7 மாநிலங்களில் பழைய ஓய்வூதியம் திட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது இதே 3 ஆண்டு காலத்தில். ஆனா தமிழ்நாட்டுல உங்களுக்கு கிடைக்கல, கிடைக்காது. கிடைக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு, ஆனா ஒரு பிளான் இருக்கு என்கிட்ட. என்ன பிளான்? தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்தமா நீங்க திமுகவை நீங்க தோற்கடிக்கணும். அரசு ஊழியர்கள் தோற்கடிச்சீங்கன்னா அடுத்த மாசம் ஸ்டாலின் அவர்களுக்கு பயம் வந்துடும். ஐயோ தோத்துட்டுமா, உடனே கையெழுத்து போட்டு பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வருவோம்னு சொல்லுவார். இதுதான் பிளான், சாதாரண சிம்பிள் பிளான். நீங்க மனசு வச்சா நடக்கும். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நடக்கும். இப்படி அடுக்கடுக்கடுக்கா போயிட்டு புழுகி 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 இந்த திமுக.